கதி என்றால் வழி. ஏ மனமே, நீ பிழைக்கும் வழியை கூறுகின்றேன், கவனமாகக் கேள் என்கிறார். தொடரும் சொற்றொடர் கரவாது இடுவாய் என்பதாகும். உன் பால் வந்து இரப்பவர்க்கு இல்லை என்று கூறி உள்ளதை ஒளிக்காமல் இயன்றவரை அன்பாகக் கொடுப்பாயாக. வறியவர்க்கு வழங்காது செல்வத்தை ஒளித்து வைக்கின்றவர்களுக்காக இறைவன் கொடிய நரகத்தை படைத்து வைத்தான். கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார் என்று அப்பர் தமது தேவாரத்தில் கூறுகிறார். பரவப்படுவார் பரமனை ஏத்தார் இரவலர்க்கு ஈதலையாயினும் ஈயார் நரகத்தில் நிற்றிரோ என்று திருமந்திரம் கூறுகிறது. இரக்கமுடன் இட்டது எங்காயினும் வந்து நமக்கு உதவும். இக்கருத்தை கந்தர் அலங்காரத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலில் எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது என்று அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். இவ்வாறு வழங்காதார் செல்வத்தை தீயோர் கவர்வர் என்று நாலடியாரும் கூறுகிறது.